Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம dhanush இயக்கத்தில் இட்லி கடைன்னு ஒரு படம் வந்திருக்கு. இதற்கு முன்பு இந்த ராயன் மாதிரியான படங்கள் எடுத்தார். ராயன் மாதிரி ரொம்ப கொடூரமான, யதார்த்தத்தை மீறி ரொம்ப வன்முறையையும் ரொம்ப ஒரு மோசமான படத்தையும் எடுத்த dhanush இந்த மாதிரி ஒரு இயல்பான ஒரு பின்னணியில் இப்போ படம் எடுத்திருக்கிறதுங்கிறது ஒரு பாராட்டத்தக்கது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு படம்னாலே ஜென்சி கிட்ஸ்க்கு 2K கிட்ஸ்க்கு பிடிக்கணுங்கிறதுக்காண்டியே வயலன்ஸ் என்னன்னு கேட்டால் அவங்க இதைத்தான் விரும்புகிறாங்க. ஜென்சி கிட்ஸ்னாலே வயலன்ஸை விரும்புகிறாங்க, கிறுக்குத்தனத்தை விரும்புகிறாங்க, முட்டாள்தனமாக தான் இருப்பாங்க. அதனால தான் இந்த ராயன் மாதிரியான படங்கள், இந்த லோகேஷ் கனகராஜ், நெல்சன் போன்றவர்கள்லாம் எந்த கதை, லாஜிக்கு, ஸ்கிரிப்ட் எதையும் நம்பாமல் துப்பாக்கி, கஞ்சா, போதை, கேட்டால் அது பேன் இண்டியா படங்கிற மாதிரி ஒரு கிறுக்குத்தனமான படத்தையும் ஒரு கேனத்தனமான ஹீரோயிசத்தையும் கொண்டு வந்து ஜென்சி கிட்ஸு 2K கிட்ஸ்க்கு இதுதான் cinema. So Gen Z kids 2K கிட்ஸ்னாலே அவங்களுக்கு ஒரு கதையோ திரைக்கதையோ சென்டிமெண்ட்டோ அம்மா அப்பா பாசமோ உண்மையான காதலோ நட்போ இதெல்லாம் தேவையில்லை. ஒருத்தனை ஒருத்தனை ஏமாத்துறது, ஹீரோவை விட வில்லன் கேவலமாக இருக்கிறது, வில்லனோட ஹீரோ ரொம்ப கேவலமாக கொலை பண்ணுறது, இப்படி ஒருத்தர் ஒருத்தர் கேவலமாகவும் கொடூரமானவர்களாகவும் வன்முறையாளர்களாகவும் காண்பிப்பதன் மூலமாக இன்றைய ஹீரோயிசத்தையும் சினிமா கவர்ச்சியையும் இந்த பேன் இண்டியாங்கிற பேரில் நெல்சன், லோகேஷ் கனகராஜ் போன்றவர்கள்லாம், ஏன்னா அவனுங்களுக்கு கிரியேட்டிவிட்டி கிடையாது, ஒரு நேட்டிவிட்டி கிடையாது, ஒரு ஊரு தன்மை எதுவுமே இல்லாதனால இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமாக படத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. dhanushும் ராயன் மாதிரி ஒரு முட்டாள்தனமான படத்தை தான் எடுத்து கிறுக்குத்தனமாக எடுத்துக்கிட்டு இருந்தார். அதோட ஒப்பிடும்போது இந்த படம் வந்து dhanush ஒரு வேற ஒரு கான்செப்டுக்குள்ள வந்திருக்கிறது அப்படிங்கிறது முதல்ல நம்ம ஒரு பாராட்டணும். ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு இயற்கை, ஒரு காதல், உண்மையான நேசம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள அவர் வந்திருக்காருங்கிறத ஒரு முதற்கட்டமா நம்ம வாழ்த்தலாம். dhanush இந்த மாதிரி படத்தை யோசித்தது. சில படங்கள் இப்போ ரஜினிகாந்துக்கு வந்து ராகவேந்திரா படம் 100வது படம். அந்த படம் ஓடுமா ஓடாதாங்கிறத பத்தி அவர் கவலைப்படலையா. இப்படி ஒரு படம் எனக்கு வேணும், என்னுடைய மனதுக்கு நெருக்கமா அந்த படம் வேணும் அப்படின்னு சொல்லி ராகவேந்திராங்கிற ஒரு படத்தை அவர் எடுத்தாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி dhanush வந்து இந்த படத்தை கமர்ஷியலா யோசிச்சாரு அப்படிங்கிறத விட இந்த படம் என்னுடைய ஹீரோயிசம் கான்செப்ட் அதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு என் மனதுக்கு நெருக்கமாக நான் ஒரு படம் பண்ணிட்டேன், எங்கள் ஊருக்கு நான் ஒரு படம் பண்ணிட்டேன், எங்கள் அம்மா அப்பாவுக்கு. அது dhanush ஒரு லாங்குவேஜ் பயன்படுத்துறாரு. அவங்க அப்பத்தா அம்மாச்சியை வந்து அவ்வான்னு கூப்பிடக்கூடிய பழக்கம் உடையவங்க dhanush வீட்டில். ஸோ நம்ம எப்படி அப்பத்தா அம்மாச்சி அப்படின்னு பேசுவோம்ல தாத்தா பாட்டி, அதனால அவங்க வந்து அவ்வா அப்படின்னு கூப்பிட்டு பழகுனவங்க. அவர் அந்த வார்த்தையை சொல்றாரு, எங்க அம்மா அப்பா குடும்பம் அவ்வா, இவங்களுக்காண்டி ஒரு படம் எடுக்கணும், அந்த உணர்வை நான் வெளிப்படுத்தணும், நான் ஒரு படைப்பாளியா நினைச்சு இப்படி ஒரு படம் எடுத்திருக்காரு. அது ஒரு இயக்குனராக அவருக்குரிய ஒரு ஆசை தானே, எங்க ஊரு நான் பார்த்த உணர்வுகளை எடுக்கணும்னு அவர் நினைச்சது ஒரு நல்ல விஷயம். அந்த மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. சரி, இப்போ படம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, படம் வந்து ஒரு ஒரு லைவ்லியான ஃபீலிங்கை தொடக்கத்தில் கொண்டு வருது. தேனி, போடி நாயக்கனூர், ஆண்டிப்பட்டி அப்படின்னு காமிக்கும் போது ஒரு நேட்டிவிட்டி மண் சார்ந்த படங்கள் இப்போ வர்றது கிடையாது. சீனு ராமசாமி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருந்தார், அவரும் இப்போ காணாம். ஸோ அந்த ஊர் பகுதி, அந்த வயல், அந்த கிராமம், அவங்களோட பேச்சுவார்த்தை, அவங்க இவங்க அந்த அந்த தேனி மாவட்டத்தினுடைய மதுரை தேனி அந்த ஸ்லாங்கில் இருக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை, அந்த தன்மையோட இருக்கக்கூடிய ஒரு படத்தை எடுத்திருக்காரு அப்படிங்கிறது தெரியுது.
என்ன இந்த படத்துல அவர் கடைசியா சொல்ல வராருங்கிற அந்த மெசேஜ்ல வந்து கொஞ்சம் பிசிறு தட்டுது. அதுல வந்து ஒரு நேர்த்தியை கொண்டு வர முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, கிராமங்களில் இருந்து நகரத்துக்கு திரும்புதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ஒரு சமூகத்தினுடைய அடுத்த கட்டமா பார்க்கப்பட்டது. இன்னும் சொல்லப்போனா கிராமப்புறத்தில் வாய்ப்பு மறுக்கப்பட்ட பலருக்கு, பல சமூகங்களுக்கு, பெண்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டமாக கிராமங்களிலிருந்து நகர்ப்புறத்திற்கு செல்லுதுங்கிற ஒரு கான்செப்ட் வந்து வந்தது. அது மிகப்பெரிய வளர்ச்சியும் அடைஞ்சிருக்கு. கிராமத்திலேயே இருந்திருந்தா பலர் இன்னைக்கு முன்னேறி இருக்க முடியாது. யார் கிராமத்தை விட்டு நகர்ந்தானோ அவன் தான் நல்லா இருக்கான், அவன் தான் வாழ்க்கையில முன்னேறி இருக்கான். அந்த புலம்பெயர்தல் இடம்பெயர்தல்ங்கிறது அது தென் மாவட்டமோ வட மாவட்டமோ மேற்கு மாவட்டமோ சென்னை நோக்கி நகர்ந்தவெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கான், முதல் தலைமுறையோட ரெண்டாவது தலைமுறை. இன்னும் சொல்லப்போனா ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள், தீண்டாமை கொடுமைக்கு உள்ளான மக்கள்லாம் கிராமத்தை விட நகரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை முன்னேறி இருக்கு. அவனுடைய பொருளாதாரம் முன்னேறி இருக்கு, கல்வி அறிவு முன்னேறி இருக்கு. இந்த மாதிரியான சாதி, தெரு, தீண்டாமை இந்த கான்செப்டுக்குள்ள இல்லாமலே வந்திருக்கான். ஸோ உங்களுக்கு கிராமத்திலிருந்து நகர்ப்புறத்திற்கு முன்னேறுவதை வெறும் மைனஸ் அப்படிங்கிற அந்த ஒரு கோணத்திலிருந்து மட்டும் அணுக முடியாது. அது பல்வேறு கோணங்களை வெற்றியடைய வச்சிருக்கு. பெரியார்லாம் அதனாலதான் சொன்னார், கிராமங்களை விட்டு வெளியேறுங்க, இந்த சாதி கொடுமையையும் ஆணாதிக்கத்தையும் இந்த கட்ட பஞ்சாயத்தையும் சகிச்சுக்கிட்டு நீ ஏன் இருக்க, போய் படி, முன்னேறு, இங்கிலீஷ் கத்துக்கோ, ஃபாரின் போ, நல்லா இரு, நீ எதுக்கு இதுக்குள்ளேயே இது என் ஊரு என் ஊருன்னு இருக்க அப்படின்லாம் கேட்டிருக்காரு பெரியார், அம்பேத்கர் போன்ற தலைவர்கள்லாம். அதனால தனுஷினுடைய இந்த திருப்பியும் நகர்ப்புறத்திலிருந்து கிராமத்துக்கு திரும்புதல்ங்கிற கான்செப்ட் இந்த காலகட்டத்துல எல்லோருக்கும் எடுபடுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப தனுஷே கூட கிராமத்திலிருந்து நகர்ப்புறத்துக்கு போயிட்டு வந்து தான் கிராமப்புறத்தை பாராட்டி ஒரு படம் எடுக்கிறாரு. கிராமப்புறத்திலேயே அவர் ஒன்றும் இல்லை, வாழ்க்கையை அவங்களுக்கு நகர்ப்புறம் தான் தந்திருக்கு, சென்னை தான் எல்லாருக்கும் வாழ்க்கையை தந்திருக்கு. ஸோ கிராமங்கிற கான்செப்டை அவர் எப்படி பார்க்குறாருன்னா, தென்னை மரம், வயல்வெளி, அய்யனார் கோயில், மாடசாமி கோயில், கருப்புசாமி கோயில், ஊர் திருவிழா, அங்க இருக்க சாதிசனம், சொந்தக்காரங்க, நம்ம மக்கள் எப்படி வச்சுக்குவாங்கங்கிற அப்படி ஒரு கான்செப்டை சொல்றாரு. அப்புறம் நம்ம அம்மா அப்பா செஞ்ச தொழில், நம்ம அம்மா அப்பா வாழ்ந்த இடம், அவங்களுடைய ஆன்மா அது இங்கதான் சுத்தும் அப்படிங்கிற இந்த கான்செப்டையும் கொண்டு வர்றாரு. இன்னும் சொல்லப்போனா இந்த கான்செப்ட்ல நிறைய படம் வந்துருச்சு. இப்ப சமீப காலமா இந்த ட்ரெண்டில் படம் வரல. dhanush இப்ப எடுத்திருக்கிற இந்த கான்செப்ட் படங்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எடுத்தோடனே கதாநாயகன் வந்து கிராமத்து வயல்வெளியில இருந்து தான் வருவார். ஆடி பட்டம் தேடி பார்த்து விதைக்கணும் சின்னையாட்டு கார்த்திகெல்லாம் வருவார். அப்ப இந்த கிராமம்ங்கிற கான்செப்டை வச்சு எடுத்த படங்கள் இப்ப ட்ரெண்டு இல்லை. அது ஒரு காலத்துல ட்ரெண்டு தானே, பொண்ணுமணி, நாட்டாம, சூரிய வம்சம், நட்புக்காக, ஏன் எஜமான், ரஜினி படம் எஜமான், ஒரு அந்த கிராமங்கிற கான்செப்ட் வச்சு நிறைய படங்கள் வந்துருச்சு. இப்ப இந்த படம் ஒரு வகையில 2020க்கு பிறகு, 2000க்கு பிறகு பிறந்த குழந்தைகளுக்கு ரொம்ப புதுசா இருக்கலாம். என்னடா இந்த லோகேஷ் கனகராஜ் படத்தை பார்த்துட்டு பேன் இண்டியா அப்படின்னு பார்த்துட்டு தேனி ஆண்டிப்பட்டின்னு காமிக்கிறாங்கன்னு ஒரு புது கான்செப்டா இருக்கலாம். அந்த விதத்துல dhanush வந்து ஒரு புது ட்ரெண்டை, ஒரு திருப்பி பழைய ட்ரெண்டை ஒரு புதுசாக கொண்டு வந்திருக்காருன்னு சொல்ல வரலாம். மற்றபடி இந்த கான்செப்டை வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, இது லாஜிக்கா சரியாகுமா?
பல கோடிகளை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன், வந்து திருப்பி எங்கள் ஊர்லேயே நான் கடை தொடங்கி இதே எனக்கு போதும்னு நினைக்கிறாப்புல. ஆனால் அவர் சொல்றது ஒரு பிலாசபிக்கலா, எது வாழ்க்கை, நம்ம போதும்னு நினைக்கிறது, மேம்பட்ட வாழ்க்கைங்கிறது பணம் சம்பாதிக்கிறது இல்லை, வெளிநாட்டில் வாழ்றது இல்லை, நம்ம மக்கள் நமக்காக ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கிற மக்களோடு சேர்ந்து வாழ்றதுதான் வாழ்க்கைங்கிறாரு. அது உண்மைதான். அப்படி ஒரு வாழ்க்கைக்கு நான் திரும்புறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட்ல அந்த படத்தை எடுத்திருக்காரு. ஆனால் படம் எடுத்திருக்கிற விதத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இது கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிஞ்சா இருக்கிற ஒரு கான்செப்ட் வந்துடும். எப்படின்னா, எங்க அப்பாவுடைய தொழில் தான் எனக்கு செட் ஆகும், அந்த மரபணு, அந்த ஜீன், அது அதனால அந்த கைப்பக்குவம் எனக்கு வரும் அப்படிங்கிறதுக்குல. அதாவது எதுவுமே கத்துக்கிறது பார்த்து செய்யறதன் மூலமா தான் தொழிலுக்கு வர்றது. ஆனா இவங்க ஒரு வரி விடுறாரு, அது என்னதான் நம்ம பாரம்பரிய கைப்பக்குவம், அப்பாவோட கைப்பக்குவம் உனக்கு வரும். அவர் ட்ரை பண்ணி பார்க்குறாரு, வரலன்னோன்னா அவங்க அப்பா கனவுல சொல்றாரு. அது எல்லாமே ஒரு ஆன்மா ஆவி அதன் மூலமா செயல்படுற மாதிரி, சாமி புகுந்து அதை செய்ய வைக்கிற மாதிரியான கான்செப்ட்லாம் இருக்கு பார்த்தீங்களா. அது சமூகத்தை கொஞ்சம் இந்த மாதிரியான கான்செப்ட் உள்ள படங்கள் ரொம்ப பழைய படங்கள். அது திருப்பி வரும்போது இப்போதான் கொஞ்சம் படிப்பு, முன்னேற்றம், முற்போக்கு சிந்தனை, சயின்டிஃபிக்காக மக்கள் போய்கிட்டு இருக்கிறான். திருப்பி நீங்கள் வந்து அந்த பழமை, பாரம்பரியம், நம்ம கோவில், நம்ம கடவுள், நம்ம சாமி, பொம்பளை ஆளுகள்னா மாவு அரைக்கணும், பொம்பளை ஆளுனா டான்ஸ் ஆடணும், சாமிக்கு குலவை கட்டணுங்கிறத திருப்பி திருப்பி இந்த கான்செப்டை கொண்டு வர்றது இருக்குல்ல, அது வந்து இன்னைக்கு எடுபடுமா அப்படிங்கிறது dhanush வந்து யோசிக்கணும். உங்களுடைய கிராமத்தை, உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் சொல்ல நினைத்தது மகிழ்ச்சி. இது ஒரு வாழ்க்கை இருந்தது, இன்னைக்கு அந்த வாழ்க்கை இல்லை அப்படின்னு பேசுறீங்க. ஆனால் அந்த வாழ்க்கைக்கு பதிலாக வந்த வாழ்க்கைங்கிறது எதை தந்தது, எதை உங்களுக்கு ஈடுகட்டியது அப்படிங்கிற அந்த அரசியலையும் பேசணும். அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. அதனால் வெறுமனே கிராமங்களை புகழ்தல் அப்படின்னா கிராமத்தில் வந்து இன்னும் சாதிய கட்டமைப்பு இருக்குது, கிராமத்தில் வந்து ஆணாதிக்கம் இருக்குது போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை எதையுமே தொடாமல் கிராமத்தில் மனிதர்கள் எல்லாரும் நல்லவங்களா இருக்கிறாங்க, மனுஷங்க எல்லாம் ஒருத்தருக்கு பிரச்சனைனா வந்துருவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு தன்மையிலேருந்து மட்டுமே அணுக முடியாது. நகர்ப்புறத்தில் விமர்சனம் இருக்குது. இந்த கார்பரேட் உலகத்தில், நவீன உலகத்தில், பெரிய பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் அப்பார்ட்மெண்ட்லேயே யாருன்னு தெரியாதவங்களாம் இருக்காங்க. அது உண்மைதான். அந்த கான்செப்டை நம்ம பேசணும். மனித மனமே இங்கே இறுகி போயிருக்கு, எல்லாமே எந்திரமயமாயிருக்கு, அடுத்த வீட்டில் செத்தா கூட எட்டி பார்க்கறது இல்லை, இந்த மாதிரியான தன்மையெல்லாம் இருக்கு. ஆனால் நீங்கள் இப்போ இந்த படத்தின் மூலமாக நீங்கள் சொல்ல வந்த இந்த கான்செப்ட் இருக்குல்ல, இது பல பேர் பேசிட்டாங்க. இப்போ இந்த காலகட்டத்துக்கு வேணா இது கொஞ்சம் புதுசாக தெரியலாம் ஒழிய பழைய கான்செப்ட் படமாக இருக்கு. dhanushக்கு வேணா நான் புதுசாக எங்கள் ஊர், எங்கள் தேனி, எங்கள் போடி நாயக்கனூரை நான் படமாக எடுக்கணும்னு ஆசைக்கு எடுத்திருக்கலாம். பட் இந்த கான்செப்ட் வந்து ஏற்கனவே பல பல முறை படங்களில் பேசின விஷயம்தான். விஜயகாந்த் பேசிட்டாரு, கார்த்திக் பேசிட்டாரு, பிரபு பேசிட்டாரு, இந்த மண்ணும் பொண்ணையும் தொட்டவன் எவனையும் விட மாட்டேன், rajkiranஏ பல படங்களை பேசிட்டார். என் மண்ணுடா, என் பொண்ணுடா, நாங்கள் சேத்துல கால் வைக்கலன்னா நீங்கள் சோத்துல கால் வைக்க முடியும், இந்த டயலாக்லாம் எல்லா ஹீரோக்களும் பேசியாச்சு.
நீங்கள் அதே கான்செப்டை தான் இப்போ நீங்கள் மீண்டும் கொடுத்துருக்கீங்க. ஒரு வன்முறை இல்லாத படமாக எடுக்கணும், ஆபாசம், இரட்டை அர்த்தம், கவர்ச்சி இந்த மாதிரி எந்த கேவலங்களுக்குள்ளேயும் போகாமல் எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு சினிமாவை எடுக்கணுங்கிற அடிப்படையில் idli kadai வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் கதை எடுத்த விதம், கதை சொன்ன விதம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பழைய கதை. இந்த தமிழர்கள், நம்ம தமிழ் ஆந்திரா ரசிகர்கள் பலர் வந்து ஏற்கனவே பார்த்து பார்த்து சலித்து போன கதை தான். என்ன பணக்காரன் சவால் விடுவான் அவனை தோக்கடிப்பேன்னு, ஏழை வந்து அதுலேருந்து ஜெயிச்சு காமிப்பான். அதானே. இல்லை பணக்கார அந்த sathyaraj பையனை எதிர்த்து ஒரு சாதாரண இட்லி கடை வைக்கிறவன் ஜெயிக்கிறான். நீ என்னை ஜெயிக்க முடியாது, நான் ஏழையாக இருந்தாலும் நான் ஜெயிப்பேன், நான் கிராமத்துல இருந்தாலும் ஜெயிப்பேன், நீ வெளிநாட்டில் இருந்தாலும் நீ தோப்ப அப்படின்னு அவனுடைய ஈகோவை அடிச்சு உடைக்கிறான். அப்ப அதான் கதை. ஆனால் லாஜிக் பார்த்தா நம்புற மாதிரி இல்லை. அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் எதுக்கு ஒரு இட்லி கடை வச்சிருக்கிறவர் போய் உன்னை பழிவாங்கியே தீர்வேன்லாம் இருக்க மாட்டான். அவனுக்கு 1008 பிஸ்னஸ், அவ்வளோ கோடி லாஸை வச்சுக்கிட்டு போய் போய் தேனி மாவட்டத்தில் ஒரு இட்லி கடை வச்சிருக்கிறவனை அடிக்கிறதும் உடைக்கிறதும் அவன் கடையை கொளுத்துறதும் என் வாழ்க்கை லட்சியம் இருப்பானா? அவன் தான் நிமிஷத்துக்கு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறான். அவங்க வீட்டு கல்யாணம்னா உலக நாட்டு அதிபர்கள்லாம் வர்றாங்க. உலக நாட்டு அதிபர்களே வர்ற இருக்கிறவன் வந்து ஒரு கிராமத்துல போய் இட்லி கடை வச்சு பொழைச்சிக்கிறேன்னு சொல்றவனை போய் அடிச்சு எதிர்ப்பானா? ஸோ லாஜிக் ரொம்ப இடிக்குது. செயற்கையா இருக்கான் அந்த வில்லன். அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் இவரை போய் அடிக்கணும்னு நினைக்க மாட்டான் அவன். அதுவும் பயங்கர திமிரு பிடிச்சவன், ஒரு ஈகோ பிடிச்சவன் போய் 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 ஐயா நீ ஆளை விடுங்கயா சாமின்னு ஒரு இட்லி கடை வச்சிருக்கணும் போய் மிரட்டி பார்த்துட்டு இருப்பானா? அது ஒரு நம்புற மாதிரியான இல்லை. அப்புறம் அப்பயே அந்த ஃபேமிலியில போய் இவன் கல்யாணம் பண்றான்னு காமிக்கிறதும் எடுபடுற. இந்த கதாநாயகன் எப்படிங்க அந்த ஃபேமிலியோட பொருந்தி போவான்? அந்த ஃபேமிலி எதுக்கு இப்படி ஒருத்தனை இது பண்ணணும்? கேட்டா காதல்னு காமிக்கலாம். ஸோ இது எல்லாமே சினிமாக்கள்ல வந்து சினிமாத்தனமான காட்சிகள். அதுவும் மக்களுக்கு வந்து போர் அடிக்குது. பாரு, பணக்கார பொண்ணு ஏழையை வந்து இது பண்ணுவாங்க, பணக்கார குடும்பத்துல இவனை அடிமையா வச்சுக்க பார்ப்பாங்க. இவன் இல்லை இல்லை நான் வந்து ஏழையா இருந்தாலும் சுயமரியாதையா இருக்க போறேன்னு போறான். எத்தனையோ ரஜினி படம், இது படங்கள்ல இது மாதிரி கான்செப்ட், எம்ஜிஆர் படங்கள், பாரப்பா பழனியப்பா பட்டணமா பட்டணமான்னு கிராமத்தை உயர்த்தி நகரத்தை மட்டம் தட்டி ஏகப்பட்ட படங்கள் வந்துருச்சு. அந்த கான்செப்டினுடைய தொடர்ச்சி தான் இந்த படம். இதுல அவங்க ஊரு எனக்கு நேரடியான ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங், எங்க அவ்வா எங்க பாட்டி எங்க அம்மா அப்படின்னு சொல்லும் போது அந்த ஃபீலிங்கோட சொல்றாங்க. ஸோ ஆனால் படம் எடுத்த விதத்துல செகண்ட் ஹாஃப்லாம் ரொம்ப ஒரு தொய்வா இருக்கு. அந்த முதல் பாதி இருக்குல்ல, படத்தை தொடங்கும் போது ஏற்படுத்துகிற எதிர்பார்ப்பை கடைசி வரையும் கொண்டு போறது இயக்குனருடைய சாமர்த்தியம். அது இந்த படத்துல இல்லை. ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட காட்சிகள், இவன் ஜெயிச்சிருவான், வில்லன் தோத்துருவான், இவனை ஊரெல்லாம் கொண்டாடும், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய முறை பார்த்த அதே காட்சிகள் தான். அதனால இடைவெளிக்கு அப்புறம் படம் வந்து ரொம்ப இப்படிதான் போகும், எப்படி முடிக்கணும்னு தெரியாம கடைசியில வில்லனை மாவாட்ட வச்சு படத்தை முடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா முடிவு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுல, இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறது இது ஈஸியாக கெஸ் பண்ற மாதிரி இருக்கிறதுனால அது பெரிய சுவாரஸ்யமா இல்லை. முதல் அந்த கிராமத்துல அந்த ரொம்ப டைட்டில் போடுற சீன்ல இருந்து முதல் ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் அந்த ஊரு கிராமம் அந்த கோவில் rajkiran வளர்க்குறது, அவர்கிட்ட உள்ள அந்த தன்மை, படிக்கிற பிள்ளைகிட்ட காசு வாங்க வேணாம் அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல நல்ல விஷயங்களை சொல்ற தன்மை இருக்குல்ல, அது நம்மளை கொஞ்சம் ஃபர்ஸ்ட் படத்துல உட்கார வைக்குது. முதல்ல படம் ஏதோ சொல்ல வருது, ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கு, மெசேஜ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களா கொண்டு போகுது. அப்புறம் போக போக கதையோட தன்மை தெரியும். அந்த கதாநாயகியை கழட்டி விட்டுருவான், இவளை கல்யாணம் பண்ணிக்குவாங்கிறதுல இருந்து எல்லாமே நமக்கு தெரியுது. samuthrakani பாரு வில்லனா வருவான், ஒரு போட்டியாளா வருவான் அப்படிங்கிறது பார்த்தோன்னே தெரிஞ்சிருது. பழக்கப்பட்ட வில்லன் தானே samuthrakani கேரக்டருங்கிறது. நம்ம பார்த்த ஆக ஏகப்பட்ட வில்லன்கள்ல ஒருவர், பணக்கார வில்லன்னு எல்லாமே ஒரு எதிர்பார்க்கப்பட்ட ஏற்கனவே பழகி போனதா இருக்கிறதுனால படத்துல வைக்கிற இட்லி டேஸ்டா இருந்தாலும் படம் பார்க்குற நமக்கு இட்லி கொஞ்சம் புளிச்ச மாவு மாதிரி இருக்கே அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங்கை வருது. அதையெல்லாம் சரி செஞ்சிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு கமர்ஷியலாக எனக்கு வேணாம், ஒரு சாஃப்டான கதையை, ஒரு அன்பு பாசம், அப்பா, ஒரு கிராமத்து காத்து, இயல்பான மனிதர்கள், ஒரு வன்முறை இல்லாத ஒரு படத்தை எடுக்கணும்னு நினைத்த இயக்குனர் dhanushுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு திரைக்கதை கதையை கொண்டு போன விதத்துல வேற ஏதாவது புதிய புதிய விஷயங்களை சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருந்தா படம் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். முதல் பகுதி ஓகே, ரெண்டாம் பகுதி எல்லாரும் எதிர்பார்த்த கதைகளா பல 100 200 படங்களை பார்த்த கதையா இருக்கிறதுனால அது ஒரு சலிப்பா இருக்கும். குறிப்பா இந்த ஜென்சி கிட்ஸ், இந்த 20 வயசு பசங்க, இந்த இப்போ 10th 12th படிக்கிற பசங்களுக்கு இந்த கதை எப்படி இருக்குன்னு தெரியல. புதுசா இருக்குன்னு ரசிப்பாங்களா, என்னடா இது படம் எதுவுமே பெருசா நம்மளோட கனெக்ட் ஆகலையேங்கிற மாதிரி பார்ப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. பரவாயில்ல, இயக்குனராக ஒரு தப்பான படம் எடுக்கக்கூடாது, வன்முறையை தூண்டி விடக்கூடாதுன்னு யோசிக்காம ஒரு ஒரு மென்மையான கதை எடுக்கணும்னு நினைச்சிருக்கீங்க. ஆனால் திருப்பி திருப்பி அந்த பழமைவாதம்ங்கிற மாதிரி கடவுள் நம்பிக்கை, குலசாமி நம்பிக்கை அந்த மாதிரி கிரிஞ்சா போறதும் சமூகத்துக்கு ஆபத்து தான் dhanush. பரவாயில்ல, வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த படங்களை இன்னும் கொஞ்சம் திரைக்கதையை மட்டும் இன்னும் கொஞ்சம் நேர்த்தியாக பண்ணீங்கன்னா படம் வந்து நல்லா இருக்கும். நல்லா அவங்க அப்பா அரைக்கிற மாவு மாதிரி, rajkiran அரைக்கிற மாவு மாதிரி பதமாக வச்சு அவிச்சு எடுத்து இட்லியை கொடுத்துருந்தீங்கன்னா சாம்பாரை வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்திருக்குங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது. இது போன்ற சினிமா தொடர்பான விமர்சனங்கள், சினிமா குறித்த வித்தியாசமான பகுப்பாய்வு, சினிமா அரசியல் சமூக களத்தில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம்னு பல்வேறு கோணங்களில் ஒரு சினிமாவை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.